கேள்வி இது நகைக்கு அதாவது பாவனையில் உள்ள நகைக்கு நம்ம சக்காத்து கொடுக்கணுமா பணத்துக்கு நம்ம வருடா வருடம் திரும்ப திரும்ப கொடுக்கணுமா என்கிற இந்த கேள்வியை பொறுத்த இது தமிழ் பேசக்கூடிய அறிஞர்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல அரபு அறிஞர்கள் மத்தியிலும் கடந்த காலத்திலும் இதில் கருத்து வேறுபாடு இருந்திருக்குது எதில்னு கேட்டால் நம்ம பாவிக்கக்கூடிய நகைகளுக்கு சக்காத்து இருக்குதா இல்லையா என்கிறதில் கருத்து வேறுபாடு இருக்குது பாவிக்கக்கூடிய நகைகளுக்கு சக்காத் இல்லை என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறாங்க ஆனால் பாவிக்கக்கூடிய சக்க நகைகளுக்கு சக்காத் உண்டு என்று சொல்வது தான் மிகவும் சரியான கருத்து ரசூல் சல்லா வளேசனுடைய சபைக்கு ஒரு பெண்மணி நான் காப்பு போட்டு வராங்க காப்பு நபி சொல்லா கையில் ஒரு குச்சி இருக்குது நபி சொல்லல்லா உழை சொன்னவங்க அந்த குச்சால் அந்த நகையில் காப்பில் தட்டி இதுக்குரிய சக்காத்தை நீ கொடுத்துட்டியா என்று கேட்டுட்டு சொல்கிறாங்க நீ சக்காத்து கொடுக்கலன்னு சொன்னால் நாளை மறுமையில் நெருப்பால் ஒரு கடிவான கையில போட போடப்படுறது உனக்கு விருப்பமா என்று கேட்டாங்க உடனே அந்த பெண்மணி இருந்தாங்கன்னா அப்படியே நகையை கலட்டி கொடுத்துட்டாங்க யாரெல்லாம் இதை நான் அப்படியே தர்மம் பண்ணுகிறேன்னு யாரை சொல்ல நான் அப்படியே தர்மம் பண்ணுகிறேன்னு சொல்லி அப்போ அந்த நகைங்கிறது அந்த பெண் அணிஞ்சுரிஞ்ச நகை தான் இதுக்குரிய சக்காத்தை கொடுத்துட்டியான்னு கேட்டு ரசுசலான் கேட்குறாங்க அப்போ அந்த அதிச வச்சு பார்க்குற போது பாவனை நகைக்கும் சக்காத்து கொடுக்கணுங்கிறது தான் பொருத்தமானதாக சகிஹானதாக இருக்குது அடுத்து இன்னும் சில நியாயங்களை நம்ம காணலாம் பாவனை நகைங்கிறது இன்றைக்கு நகை வச்சிருக்கிற எல்லாமே போடுறதுக்காக வாங்குற நகை கிடையாது இப்ப சாதாரணமா ஒரு வீட்டுல ஒரு குமர் புள்ள இருக்கும் நகையை சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க என்ன கல்யாணத்துக்கு எப்படியாவது பிள்ளைக்கு போடணும்னு சொல்லி உண்மையிலே அந்த நகைங்கிறது நம்ம உடுக்குற ஆடை மாதிரி போட்டுக்கொள்றதான்னு கேட்டா பெரும்பாலும் அந்த நகைங்கிறது வீட்டில் அங்கங்கே ஒளிச்சொழிச்சு கஷ்டப்பட்டு மறைச்சு வைக்கிற சாமானா தான் இருக்குது பாவன நகை கிடையாது அது இன்னொரு காரணம் இருக்குது என்னென்னு கேட்டால் பெரும்பாலும் தங்கத்தை சேமிப்பாகவும் வைக்கிறோம் நாங்கள் தங்கம் என்கிறது சேமிப்பாகவும் ஆகியிருக்குது சில நேரம் வாங்குகிற நேரமே ஒரு மனசு இருக்குது நம்ம ஏதாவது கிஷ்டம் வந்தால் வச்சுக்கலாம் விற்றுக்கலாம் அப்போதாவது ப நம்ம பணத்தை சேமிக்கிற மாதிரி அது சேமிப்பாக அமைகிறது இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம பாவிக்கிற நகைகளுக்கும் சக்காத்து கொடுக்கணும்ங்கிறது தான் மிகவும் சரியானதாகப்படுது இப்போ இந்த சக்காத்தை நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கிறது எங்கள் சம்பந்தமாக அறிஞர்கள் கருத்து சொல்கிற போது ஒரு கருத்து சொல்றாங்க நம்ம பாவனைக்குரிய சக்காத்து அல்லது கொடுக்க தேவை இல்லாத சக்காத்துன்னு நம்ம சக்காத்தை எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி சொன்னா எண்பத்தி நாலு கிராமுக்கு மேலே நம்மளோட சக்கா நகை நகையினுடைய பெருமதிக்கு மேலே நமக்கு பணம் இருந்தால் அதுக்கு நம்ம சக்காத்து கொடுக்கணும் எனவே பத்து பவுனுக்கு கீழே உள்ள பகுதியை பொறுத்தளவரை நம்ம சொந்த பாவனைக்குரிய நகையாக நம்ம வச்சுக்கலாம் அதுக்கு மேலே நகை இருக்குமாக இருந்தால் அந்த நகையினுடைய பெருமதியை அந்தந்த காலத்தில் கணப்பிட பார்த்து சக்காத்து கொடுக்கறதுங்கிறது இதை நம்ம கடைப்பிடிக்கிறதுக்குரிய ஒரு வழியாக அறிஞர்கள் சொல்லி காட்டுறாங்க அதுதான் பொருத்தமாகப்படுது பாவிச்ச நகைக்கும் திரும்ப திரும்ப வருஷா வருஷம் கொடுக்கணுமா இந்த சர்ச்சையை பொறுத்தளவு வருஷா வருஷம் கொடுக்கறதுங்கிறது எங்களை மன எங்களை நாங்கள் பாதுகாத்துக்கொள்வதுக்கும் சந்தேகத்திலேருந்து நாங்கள் நீங்கிக் கொள்வதுக்கும் ஒரு வழியாக இருக்குது ஏன்னா கொடுக்க போகிற தொகைங்கிறது நூற்றுக்கு நூற்றுக்கு ரெண்டரை தான் இதை விட்டு நம்ம தண்டனைக்கு போகிறத விட இதை கொடுத்து நாங்கள் எங்களை முழுமையாக பாதுகாத்துக்கொள்வதுங்கிறது நல்லதாக படுது அடுத்தது இந்த பண கையில் இருக்கக்கூடிய பணம் இந்த பணத்துக்கு நாங்கள் வருஷா வருஷம் கொடுக்கணுமா என்று கேட்டால் வருஷா வருஷம் கொடுக்கணுங்கிறது தான் அதாவது சரியான கருத்து ஒரு முறை கொடுத்தா திரும்ப கொடுக்க தேவையில்லைங்கிறது தவறான கருத்து இந்த ஒரு முறை கொடுத்தா திரும்ப கொடுக்க தேவையில்லைங்கிற கருத்தை ஆரம்பமாக என்ன காரணத்தை சொல்லி முன் வச்சாங்கன்னு சொன்னால் தாலா குறுவாங்க சொல்கிறான் ஹுத்மின் நம்பாளியின் சதக்கத்தான் துத்தாகிருகோம் அவங்கள சுத்தப்படுத்துறதுக்காக அவங்கள்ட சக்காத்தில் படத்துலேருந்து நீங்கள் சக்கா சக்கா சதக்காவை எடுங்கன்னு அல்லாஹ் குறுவாங்க சொல்கிறாங்க போன வருஷம் நான் ஒரு பத்து லட்சம் ரூபா காசு இருக்குது அந்த பத்து லட்சத்துக்கு நான் சக்காத்து கொடுத்து அந்த பத்து லட்சத்தை சுத்தமாக்கிட்டேன் திரும்ப எதுக்கு நான் சுத்தமாக்கணும் அந்த பணத்தை சுத்தமான பணத்தை திரும்ப சுத்தமாக்க தேவையில்லை என்கிற அடிப்படையை தான் சொன்னாங்க போன வருஷம் நான் கொடுத்த அந்த பத்து லட்சம் என்கிட்ட புரண்டு இருக்குது கையில் நான் வியாபாரத்தில் போட்டிருக்கிறேன் ஏதோ ஒன்றில் நான் செஞ்சுருக்கிறேன் இந்த வருஷத்துக்கு இடையில் திரும்ப அது அழுக்கப்பட்டிருக்குது நாற்று நான் கழுவினை சேர்த்தேன் கழுவினாவது சுத்தமாக இருக்கான் திரும்ப போட்டால் நான் திரும்பவும் கழுகத்தான் போகணும் அப்போ பணமாக நாங்கள் சொல்லி சொன்னால் அதுக்கு திரும்ப நம்ம கொடுக்கத்தான் வேண்டும் இப்போ எது வந்து திரும்ப திரும்ப கொடுக்க தேவையில்லைங்கிற கட்டத்தில் வரும் வளரக்கூடிய அனைத்துக்கும் சக்கா திரும்ப திரும்ப கொடுக்கணும் உதாரணமா நான் ஒரு பில்டிங் வச்சிருக்கிறேன் அந்த பில்டிங் வந்து பத்து கோடி பெருமதியானது இந்த பில்டிங்கை கட்டும் போது நான் பணம் எடுத்திருப்பேன் அந்த பணம் வந்து நான் சக்காத்து கொடுக்குற காசியில் வந்திருக்கும் இந்த பில்டிங்கை நான் கட்டிட்டேன் பத்து கோடி பெறுமதியான பில்டிங் இப்போ என்கிட்ட இருந்த காசெல்லாம் முடிஞ்சு இந்த பில்டிங் தான் இருக்குது இந்த பில்டிங்க்கு நான் வருஷா வருஷம் பத்து கோடிக்கு சக்காத்து கொடுக்கணுன்னா என்கிட்ட காசு கிடையாது இந்த பில்டிங்கை பொறுத்தளவு அதுக்கு நான் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த பில்டிங்கில் கட்டிடத்தில் வரக்கூடிய வருமானத்துக்கு வருஷா வருஷம் சக்காத்து கொடுக்கணும் அப்படி வருமானத்துக்கு தான் நான் கணக்கு பார்க்கணும் தவிர பில்டிங் பத்து லட்சம் பத்து கோடி பத்து கோடிக்கு நான் கணக்கு பார்க்கணும் அவசியம் கிடையாது எது வருமானமாக வருவதோ அந்த வருமானம் வந்து சக்காத்து தொகையை மிஞ்சிருக்குன்னு சொன்னால் அதுக்குரிய சக்காத்தை நான் கொடுத்துட்டு போகணும் நான் வியாபாரம் செய்கிறேன் என்றால் வியாபார பொருளுக்கும் முதலுக்கும் சேர்த்து நான் கணக்கு பார்த்து வருஷா வருஷம் கொடுக்கணும் ஏன்னா வியாபாரத்தில் தப்பு நடக்கும் தவறு நடக்கும் நாங்கள் அதை வருஷா வருஷம் நாங்கள் பார்த்து கொடுத்து அந்த பணத்தை நம்ம சுத்தப்படுத்த வேண்டியிருக்குது எனக்கிட்ட காணி இருக்குது தோட்டங்கள் இருக்குது தோட்டத்தை பொறுத்தளவுல தோட்டத்தினுடைய பெருமதிக்கு உதாரணமாக அஞ்சு ஏக்கர் தென்னன் தோட்டம் இருக்குது இந்த அஞ்சு ஏக்கர் தென்னன் தோட்டத்தினுடைய பெருமதி ஒரு பெருந்தொகை வரும் ஆனால் அந்த மரத்து அந்த தென்னன் இருந்து வரக்கூடிய வருவாய்ங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும் நான் ஒவ்வொரு வருஷமும் அந்த அஞ்சு ஏக்கர் தோட்டத்துடைய கணக்கு பார்த்து சக்காத்து கொடுக்கிறது கிடையாது அந்த தென்னன் இருந்து வரக்கூடிய வருவாய்க்கு நான் சக்காத்து பார்ப்பேன் அந்த தோட்டத்துக்கு சக்காத்து வந்து பார்க்கப்படாது இதே நேரத்தில் நான் அஞ்சு ஏக்கர் காணி வாங்கி போட்டிருக்கல அந்த அஞ்சு ஏக்கர் காணி வாங்குற போதே என்ன நோக்கம் என்னென்னு சொன்னால் இதை துண்டு போட்டு விற்கிறது பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நான் வாங்குறேன் வாங்கி என்ன செய்கிறேன்னு சொன்னால் துண்டு போட்டு நான் வச்சுருக்குறேன் விற்கிறதுக்கு ஒரு வருஷமா ஒரு துண்டும் போகலை இப்போ நான் அந்த இதுக்கு சக்காத்து கொடுக்கணும் ஏன்டா அது பிஸ்னஸ் பொருள் விற்பனைக்குரிய பொருள் வியாபார பொருட்களுக்கு சக்காத்து கொடுக்கணும் நான் என்னுடைய பாவனைக்கு அல்லது அதுலேருந்து வருவாய்ப்புறதுக்கு நான் வச்சு கொண்டுருக்குறேன் சொல்லி சொன்னால் அதுக்கு சக்காத்து கிடையாது விற்பனை பொருளாக நான் ஆக்கிட்டேன்னு சொன்னால் விற்பனை பொருள் வித்தாலும் சரி விற்காலும் சரி விற்பனைக்குரிய பொருள் அதுக்கு நான் பார்த்து சக்காத்து கொடுக்கணும் பணமாக நான் வச்சு வீட்டில் சேர்த்து வச்சுருக்கேன் எதுவுமே செய்யலை சும்மா வச்சிட்ருக்கிறேன் காசுன்னு சொன்னால் அதுக்கு நான் சக்காத்து கொடுக்கணும் ஏன்னு சொல்லி சொன்னால் காசு அப்படி சும்மா முடக்கி வைக்கிறதே தப்பு பணம்ங்கிறது புரளணும் மாறி மாறி இருக்கணும் இந்த அடிப்படையில் வருஷா வருஷம் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களுக்கு நம்ம சக்காத்து கொடுக்கணும் ஒருத்தர் விவசாய நிலையம் செய்கிறாருன்னு சொன்னால் விவசாயம் அறுவடை செய்கிற போது அறுவடையை பார்த்து சக்காத்து கொடுப்பார் அதில் திரும்ப சக்காத்து கிடையாது அறுவடைக்குரிய சக்காத்து கொடுத்துட்டாருன்னு சொல்லி சொன்னால் மறுக அதில் சக்காத்து கிடையாது கால்நடைகள் வளர்க்குறவரை பொறுத்தளவரை நாற்பது ஆடு இருந்தால் ஒரு ஆடு கொடுக்கணும் அடுத்த வருஷம் வருகிற போது நாற்பது ஆடு அறுபது ஆடாக மாறி இருக்கலாம் இப்போ இவருக்கு சக்காத்து இருக்குதா இல்லையா சக்காத்து இருக்குது ஆனால் இவங்க சொல்கிற அடிப்படையில் கொடுத்ததுக்கு திரும்ப கொடுக்கல தேவை இல்லைன்னு சொன்னால் நாற்பது கொடுத்த நாற்பதையும் கழித்தா அறுபது தான் மிச்சம் இருபது தான் அவட்ட இருக்குது அப்போ நூற்றி இருபது ஆடுங்கிறது அவட்ட வாரத்துக்கு வாய்ப்பே கிடையாது கொடுத்தது கொடுத்ததை கழிச்சிட்டு போது ஒரு கொஞ்சமாக வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது அப்போ அந்த ஆட்டுக்கு ரொம்ப சொல்லாமல் சொன்ன சட்டமே கொடுத்ததுக்கும் திரும்ப கொடுக்கணும் ஏங்கிறத ஒரு அமைப்பை தான் சொல்கிறது அதுதான் ஒரு சரியான நிலைப்பாடு நகையை பொறுத்தளவுரை நம்ம பாவனை நகைக்கும் சக்காத்து கொடுக்கணுங்கிறது தான் சரியான கருத்து இந்த பொருளாதார பொருட்களை பொறுத்தளவுரை வருடா வருடம் நாங்கள் சக்காத்து கொடுக்கணுங்கிற அமைப்பு தான் பின்பற்றப்பட்டு தொடராக பின்பற்றப்பட்டு வருகிறது கொடுத்த பொருளுக்கும் திரும்ப சக்காத்து கொடுக்க தேவையில்லை கொடுத்த பொருள்னு சொன்னால் எங்களை அது பணத்துக்கு திரும்ப சக்காத்து கொடுக்க தேவையில்லைங்கிறது ஒரு தவறான ஒரு நிலைப்பாடாகத்தான் படுகிறது வல்லாகு ஆனால்